டிசைனுகளை பாருங்க, டிசைனுகளை பாருங்க.
கல் எல்லாம் பதிச்சு பாருங்க. இந்த
Medium, large, X L, double X L, three X L.
Half sari பாருங்க. ஹாஃப் சாரி நீங்க எதிர்பார்ப்பீங்க.
Half sari தாரம் வாங்க.
உள்ளுக்குள்ளே ஆயிரத்தி எட்நூறு அப்படி போகுது, இங்கே ஆயிரம் ரூபாய் ஆஃபரில் போட்டிக்கு.
கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் இதுக்காக நியாயமான சாமான் கொண்டு வந்திருக்கிறோம். அண்ணா அண்டாங்க தம்பி காட்டு.
இந்த
நல்ல பெகி லேடிஸ் ட்ரௌசர் இருக்கு. மூன்று பிளாசோ வெறும் ஆயிரத்துக்கு தாரோம்.
ஆயிரத்துக்கு பாருங்க.
தையல் கூலியும் வராது. ஆயிரம் ரூபாய் ஷர்ட் ஒன்று முன்னுக்கு எடுத்தா
ஐநூற்றம்பது ரூபா வெஸ்டி ஒருக்க காட்டுவோம் பாருங்க.
நாங்கள் எழுநூத்தி ஐம்பது ரூபாய் தருவோம். இது உடுப்படுக்கிறதுக்கு பருத்தி துறைக்கு வாங்க. ஐஸ் பழம் தின்றதுக்கு யாழ்ப்பாணத்துக்கு போவாங்க. கணேஷ் பெத்திக் நல்ல பெத்திக்.
ஹாய் காய்ஸ், இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் பருத்தி துறையில தான். இங்கே வந்து நிறைய விலைக்கழிவோட ஆடைகள் எல்லாம் விற்பனை ஆகி கொண்டிருக்கு. இதில் ஒரு கடைக்கு வந்து நான் லுக் அட் மீன்னு சொல்லி இங்கே வந்து நிறைய எண்ணூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து மூன்று சாரங்கள் விற்பனை ஆகுது. இது மாதிரி எல்லா ஆடைகளும் மலிவாக தான் போகுது. தொடர்ந்து வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம்
என்ன மாதிரி என்னென்ன விலைகள் எல்லாம் இருக்குது?
அண்ணா, புது வருஷத்தை முன்னிட்டு நல்ல Offer போட்டிக்குது. மூணு சார் எடுத்தீங்களா ஆயிக்கும் ஒரு எட்நூற்றம்பது ரூபா போட்டிக்குது. அடுத்து மாடல் கவுன் போட்டிக்கு, மாடல் கவுன் வந்து ஒன்று ஆயிரம் ரூபா. ஷோர்ட்ஸ் ஐட்டம் இருக்குது, ஒரு டெனிம் ஷோர்ட்ஸ் தான், அது ஒன்று எடுத்தீங்களா ஆயிரம் ரூபா.
ஓகே,
உள்ளுக்குள்ளே ஆயிரத்தி எட்நூறு அப்படி போகுது, இங்கே ஆயிரம் ரூபாய் ஆஃபரில் போட்டிக்குது. வேண்டிய எடுத்துக்கொள்ளலாம். இங்கே நல்ல மெட்டீரியல் இங்கே உள்ளுக்குள்ள பார்ப்போம்.
இந்த பாருங்க ஆடைகள் எல்லாம் இருக்கு பாருங்க.
வாங்க வாங்க. ஐநூத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருக்கா. Model T shirt, top T shirt.
எல்லாம்
வாங்க வாங்க, இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம். ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசமாய் விலை. இரண்டு எடுத்தால் ஆயிரத்தி ஐநூறு. இந்தியன் டொப்பருக்கு சாமி டக்கணும் உண்டு. வாங்க வாங்க. ஆயிரத்தி ஐநூறு தொடக்கம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் இருக்கு.
முதல்ல பாருங்க எப்படி இருக்கணும். இந்த பாருங்க காட்டு.
மீடியம் தொடக்கம் ட்ரிபிள் எக்ஸ்எல், ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும். பருத்தித்துறை லுக்கட்மி வந்தீங்களா இலவசமாய் பெற்றுக்கொள்ளலாம்.
ஓகே
பாருங்கள், இந்தியன் டொப் ஆயிரத்தி ஐநூறு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் இருக்கு. சாரி ஐநூறு தொடக்கம் ஐயாயிரம் வரைக்கும் இருக்கு. வாங்க, ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கெல்லாம் நல்ல சாரி இருக்கு.
பாப்போமா? சாரியா சாரியப்பா சாரியப்பா பாருங்க.
வாங்க
இந்த பாருங்க நிறைய சாமான்கள் எல்லாம் இருக்கு. இங்க பாருங்க எல்லா உடுப்புகளும் எல்லாம் புதுசாக தான் கிடக்கு. இந்த பாருங்க இதெல்லாம்
வாங்க, ஆயிரத்தி ஐநூறு தொடக்கம் ஐயாயிரம் வரைக்கும் இருக்கு. நல்ல நல்ல பட்டு சாரிகள், அழகான டிசைன்கள் இருக்கு. வாங்க,
வேற செலெக்ஷன் பார்ப்போம் அப்படி இருக்கா. இந்த பாருங்க, இந்த பாருங்க
சாரிகளை பாருங்க, பாருங்க, டிசைனுகளை பாருங்க, டிசைனுகளை பாருங்க, பாருங்களா.
எல்லாம் எவ்வளவு ஐயா?
எல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரம் இப்படியான விலை தொடக்கம் இருக்குது.
ஓகே
நல்ல மாடல் கவுன் இருக்குது பாருங்க. ஒரு கவுன் ஆயிரம் தானா? ஒரு கவுன் ஆயிரம் தான்.
ஓகே, இந்த பாருங்க மாடல் கவுன்.
மீடியத்திலிருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குதா? ஒரு கவுன் ஆயிரம். சல்வாரை காட்டுங்க, சல்வாரை காட்டுங்க, மக்களுக்கு சல்வாரை காட்டுங்க.
ஓகே, காட்டு காட்டு
திருப்பி சல்வார் இருக்கு. இரண்டாயிரத்தி ஐநூறுரூவா தொடக்கம் ஆறாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருக்கு. சைஸ் மீடியம் இருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது சைஸ் பாருங்க.
எல்லாம் புது ஸ்டாக் என்ன?
புது ஸ்டாக், புது ஸ்டாக். நியூ இயருக்கு மக்களுக்காக கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் இதுக்காக நியாயமான சாமான் கொண்டு வந்திருக்கிறோம். டிரெக்டாக இந்தியா இருந்து கொண்டு வந்திருக்கிறோம். பாருங்க பாருங்க, மீடியம் தொடக்கம் ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
சைஸ் எல்லாமே இருக்கா ஐயா?
எல்லா சைஸும் தருவோம், எல்லா சைஸும்.
லெஹங்கா லெஹங்கா இருக்கா? லெஹங்கா
லெஹங்கா இருக்கு, லெஹங்கா இருக்கு. ஒவ்வொரு ஒரு மாடலையும் பாருங்க. கவுன் மாடல்களை பாருங்களா, மாடல் மாடல் கவுன் மாடல்களை பாருங்க பாருங்க.
இந்த பாருங்க நல்ல செலெக்ஷன் வச்சுக்கணும். கல் எல்லாம் பதிச்சு பாருங்க. இந்த எல்லாம் வந்தது புதுசு.
மாடல் கவுனை காட்டுங்க, மாடல் கவுனை காட்டுங்க அண்ணா.
பாருங்க இந்த
எல்லாம் ஆயிரம் தொடக்கம் ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருக்கு.
எங்கட எங்கட மெயின் வியாபாரம் பொங்கல் தானா?
நல்ல டூ பீஸ் சல்வார்
ஓகே.
எங்கட மெயின் வியாபாரம் பொங்கல், பொங்கல் தான் எங்கட மெயின் வியாபாரம்.
இருக்கு பாருங்க, டூ பீஸ் சல்வார் இருக்கு பாருங்க.
ஆ தைப்பொங்கல் தங்கம்
தை பைசி தை பொங்கல், தை பொங்கல்,
தைப்பொங்கல் இங்கே பாருங்க, டூ பீஸ் சல்வார் இருக்கு.
தைப்பொங்கல் டூ பீஸ்.
வெறும் ஆயிரத்தி ஐநூறு தானா? வெறும் ஆயிரத்தி ஐநூறு தான் Two piece.
டூ பீஸா? Two piece.
சாரங்களை காட்டுங்க, மூணு சாரம் எண்ணூற்றம்பது தான்.
இந்த பாருங்க
ரெண்டு மீட்டர் சாரம், மூணு சாரம் எண்ணூற்றம்பது தான்.
எண்ணூற்றம்பது ரூபா.
ட்ரிபிள் சைன் ட்ரிபிள் நைன் சாரம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது தானா? ஆயிரத்தி நூற்றி ஐம்பது தான்.
ஓகே
ரெண்டு கவுன், ஊட்டு கவுன் பாருங்க பாருங்க. Medium, large, X L, double X L, three X L.
Okay.
இரண்டு கவுன் ஆயிரத்தி நானூறுரூவா மாத்திரமா? இரண்டு கவுன் ஆயிரத்தி நானூறுரூவா தான். எல்லா கலரும் பெற்றுக்கொள்ளலாம்.
ஆமா ஆமா ஆமா.
அண்ணா வாங்க, முதல் ரவுசரை கொஞ்சம் காட்டுங்க பிள்ளைகளுக்கு.
ஆ
பிள்ளைகள் வியாபாரம் தான் நமக்கு. முதல் ரவுசர் காட்டுங்க, வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் பாரு.
இந்த பாருங்க.
காட்டுங்க, சும்மா இலவசமாக பெற்றுக்கொள்கிற மாதிரி தானே இது.
எங்க எங்க
மக்களுக்கான சேவை இது, மக்களுக்கான சேவையா?
கடையை கடையை சொல்லுங்க. எங்க என்னது அப்பன்
லுக் அட் மீ, பருத்தித்துறை பிரதான வீதி. லுக் அட் மீ கணேஷ் பெத்திக், நல்ல பெத்திக். வெறும் ரெண்டாயிரம் ரூபா தான் போடுவோம்.
எல்லாம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபா போடுவீங்கம்மா பாருங்க.
மீடியத்திலிருந்து ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸ் இருக்குது.
தைப்பொங்கல் வரையும் மட்டும்தான்.
ஓ, ஷோர்ட் சைஸும் இருக்குது, லாங் சைஸும் இருக்குது. இப்படியான இப்படியான ஃபுல் ஃப்ரொக்குகளை காட்டுங்க.
நியூ மென்ஸுக்கு முன்னுக்கா? நியூ நியூ மென்ஸுக்கு முன்னுக்கு.
ஓகே
இதெல்லாம் இப்போ தான் இறங்கியிருக்கு. இந்த போய் ஷர்ட்டை காட்டுங்க. ரெண்டு ஒரு ஷர்ட் ஐநூறுரூவா தான் போடுவோம்.
ஓகே. அந்த உள்ளுக்கும் புது ஷர்ட் இருந்தது பாப்போம் இருக்கா, அதை
ஓ,
உள்ளூர் சேட்டு அவரு சே கடல்.
அதை காட்டு.
அப்படியே வாங்க
அந்த சி அந்த சின்ன சின்ன பிள்ளைகள ஷர்ட் வேறு கஸ்டமர் எல்லாம் வந்து நிற்கணும் பாருங்க.
வாங்க.
சாமான் எல்லாம் sale போய் கொண்டு தான் இருக்கு. இந்த க்ரௌடாக இருந்ததுக்கு அப்புறம் தான் வந்தேன்னா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
நீங்கள் கிரௌடை வச்சு உங்களை உள்ளுக்கு எடுக்கலான்னு தான் நாங்கள் எடுக்கலை.
ஓகே இங்கே வேறு இந்த பாருங்க எவ்வளோ சாமான் எல்லாம் sale போயிருக்கு.
வாங்க வாங்க வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க வாங்க
என்ன அதான் இப்படி இந்த பாருங்க எல்லாம் sale போயிருக்கு. அதால தான் எல்லாம் இங்கே எல்லாம் கலட்டி கொடுத்துருக்கணும். என்ன
ஓ
வாங்க. பாருங்க, பெக்கிரியன்ஸ் எல்லா மாடலும் இருக்குதா?
பெக்கி ஜீன்ஸ் எல்லாம் இருக்கா? Model shirt model shirt
model shirt, நல்ல ஷர்ட் இருக்குதா அண்ணா காட்டுங்க. வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தொடக்கம் ஷர்ட் இருக்குதா?
ம்
மூவாயிரத்தி ஐநூறுக்கு இருக்கு, ஆயிரத்தி ஐநூறு இருக்கு, ஆயிரத்துக்கு இருக்குது, ஆயிரத்துக்கு இருக்கு ஷர்ட்.
ஆயிரத்துக்கும் இருக்கு. ஆயிரம் ரூபா ஷர்ட் இருக்கா காட்டும். இந்த பாருங்க
பிள்ளைகளை காட்டுவோம். தம்பி டேய், ஆயிரம் ரூபாய் ஷர்ட் ஒன்று முன்னுக்கு எடுத்தா இந்த அரைக்கு ஒரு ஷர்ட் நாங்கள் எழுநூற்றம்பது ரூபாய் தருவோம்.
இந்த பாருங்க.
இது எழுநூற்றம்பது ரூபாய் கொடுங்க,
ஓகே
எழுநூத்தம்பது ரூபா, எழுநூத்தம்பது ரூபா.
எழுநூற்றம்பது கொடுங்க, எழுநூற்றம்பது ரூபாய் தரோம்.
எழுநூற்றி ஐம்பது ஷர்ட் பாருங்க, எழுநூற்றி ஐம்பது ரூபா.
லுக் அட் மீக்கு வாங்க, மலிவாக பெற்றுக்கொள்ளுங்க. வருஷத்தை நல்லா கொண்டாடுங்க, பொங்கலை நல்லா பொங்குங்க, வாங்க மலிவாக பெற்றுக்கொள்ளுங்க.
தூர போதில்லை, பருத்தி துறையிலே படலாம்.
பருத்தித்துறையிலே இருக்கு. நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு பஸ் பிள்ளை வலிச்சு ஐஸ் பழம் தின்றதுக்காக போவோம்னா உடுப்படுக்கிறதுக்கு பருத்தித்துறைக்கு வாங்க.
எல்லாம் பருத்தி துறை.
ஐஸ் பழம் தின்றதுக்கு யாழ்ப்பாணத்துக்கு போவாங்க.
ஓகே ஓகே பாருங்க இங்கே எவ்வளோ சாமான் தான். நீங்கள் பார்த்தா ஒரு சின்ன கடை மாதிரி தான் நினைப்பீங்க. கடை முழுக்க சாமான் தான். பாருங்க
உள்ளுக்கு வந்தா கடலா, உள்ளுக்கு வந்தா கடல்.
லுக் அட் மீ நியூ மேன்ஸுக்கு முன்னுக்கு.
தம்பியரே தம்பியரே டெனிமை காட்டு தம்பியரே. பெக்கி டெனிம், பெக்கி டெனிம் வெறும் மூவாயிரம் ரூபா மட்டும்தான்.
பேக்கி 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 டெனிமேன்.
வெறும் மூவாயிரம் ரூபா மட்டும்தானா?
இது இது லேடிஸுக்குரிய பாய்ஸுக்கா?
இது பாய்ஸுக்கு. இதே முறை லேடிஸும் இருக்குது
லேடிஸ் பேக்கியோ லேடிஸுக்குரிய பேக்கி
இருக்கு காட்டுறேன். சின்னாக்கள் ஷர்ட் ஒரு ஷர்ட் எண்ணூறுரூவா தானா?
எண்ணூறுரூவா.
ஒரு ஷர்ட் எட்நூறுரூவா தான்.
ஓகே பாருங்க, நல்ல அழகா இருக்கு பாருங்க. இந்த இந்த பாருங்க
இங்கே பாருங்க, ஒரு டிஷர்ட் எழுநூற்றம்பது ரூபா தான். ரெண்டு டிஷர்ட் எடுத்தால் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
பாருங்க. ஆனால் இந்த இது அழகா இருக்கு பாருங்க. இந்த பாருங்க டபுள் பக்கெட் சின்ன பிள்ளையில போடக்குள்ள சூப்பராக இருக்கும் பாருங்க. இந்த
இங்கே பாருங்க, இந்த பாருங்க, எங்கேயும் கிடைக்காது, எங்கேயும் கிடைக்காது.
புது கவுனு என்ன.
யாழ்ப்பாணத்துலேயும் கிடைக்காது, கொழும்புலையும் கிடைக்காது.
இந்த பாருங்க வேஷ்டி எல்லாம் இருக்கு பாருங்க.
வேஷ்டி பதினாறு தொடக்கம், ஜீரோ சைஸ் தொடக்கம். எங்கள்கிட்ட நாலு மூலம், எட்டு மூலம், ரெண்டு மீட்டர், ஒன்பது கஞ்சி எல்லா வேஷ்டியும் இருக்கு. வெறும் ஐநூற்றம்பது ரூபாயிலிருந்து இருக்கு வேஷ்டி.
வேஷ்டியா ஐநூற்றம்பது ரூபா வேஷ்டி ஒருக்க காட்டுவோம் பாருங்க. இந்த பாருங்க அஞ்சூற்றம்பது ரூபா வேஷ்டி இருக்கான் பாருங்க. இந்த இந்த பாருங்க, இந்த பாருங்க
நாலு மூலம் வேஷ்டி வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து தருவோமா?
ஐநூற்றம்பது ரூபா.
வெறும் ஐநூற்றி ஐம்பதுல தருவோம்.
அந்த அதுல இருக்கிற இந்த ஐட்டத்தை ஒருக்கா காட்டுங்க. பேர் சொல்லி விலை ஹாஃப் சாரி பாருங்க.
ஹாஃப் சாரி, ஹாஃப் சாரி வாங்க, ஹாஃப் சாரி தாரம் வாங்க.
ஹாஃப் சாரி நீங்க எதிர்பார்ப்பீங்க. இந்த பாருங்க
இங்கே வாங்க, சின்னாக்கள் சைஸ்லேருந்து பெரியாக்கள் சைஸ் வரைக்கும் இருக்கு. ஆயிரத்தி ஐநூறுரூவா தொடக்கம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்குதா Half sari.
half sari. Half sari இந்த சின்ன பிள்ளைகள் இந்த இது ஃப்ரொக்கள் எல்லாம்
நல்ல பட்டு சாரி, நல்ல ஃப்ரொக்கெல்லாம் இருக்குது. ஆயிரம் ரூபாயிலிருந்து நாலாயிரம் ரூபா வரைக்கும் இருக்கு.
இருக்கு.
பிளாசோ மூணு பிளாசோ ஆயிரத்துக்கு தருவோமா?
மூணு பிளாஸ் ஆயிரம்
மூன்று பிளாசோ ஆயிரத்துக்கு தருவோம். பாருங்க பாருங்க, சாமானை பாருங்க, சைஸை பாருங்க, துணியை பாருங்க. வெறும் ஆயிரம், வெறும் ஆயிரம் பாருங்க. மூன்று பிளாசோ வெறும் ஆயிரம், மூன்று பிளாசோ வெறும் ஆயிரத்துக்கு தரோம்.
ஆயிரத்துக்கு பாருங்க.
தையல் கூலியும் வராது. பருத்தித்துறைக்கு வந்தீங்கன்னா லுக்கட் மீல வாங்கி கொள்ளலாம். எங்கும் கிடைக்காத விலை கழிவா, வேற எங்கேயும் பெற்றுக் கொள்ளலாம். மூன்று பிளாசோ வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும்.
கலர் செலெக்ஷன்
இந்தாங்க, மூன்று பிளாசோ வெறும் ஆயிரம் மட்டும். அல்லுங்க அக்கா, அல்லுங்க அக்கா, லண்டன் அக்கா, அல்லுங்க அக்கா.
colour select கலர் செலெக்ஷன் இருக்கா ஐயா?
எல்லா கலர் செட்டும் தரோம், சகல கலரும் தருவோம். மூணு பிளாசோ வெறும் ஆயிரத்துக்கு தருவோம், ஆயிரத்துக்கு தருவோம். அண்ணா அண்டாங்க தம்பி காட்டு.
இந்த
நல்ல பெக்கி லேடிஸ் ட்ரௌசர் இருக்கு.
ஓகே பெகி.
ரெண்டாயிரத்திலிருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்கு.
இந்த பாருங்க பெகிய. இந்த பாருங்க எவ்வளோ இது?
பெக்கி கலெக்ஷனை காட்டு தம்பி. வெறும் ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் தருவோம். அவசரத்துக்கு குழந்தைக்கு ஊஞ்சல் கட்டலாமா?
ஓகே லேடிஸ்.
ஊஞ்சல் கட்டி கொள்ளலாம்.
இந்த பாருங்க நிறைய நிறைய ஐட்டம் இருக்கு. எதை பார்க்குறேன்னு தெரியாங்க.
நீங்க வாங்க வாங்க, பருத்தித்துறையில லுக்கட் மீக்கு வந்தீங்கன்னா வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு பேக் கொண்டு போயிடுமா? ரெண்டு பேக், ரெண்டு கையிலையும் ரெண்டு பேக்.
இந்த பாருங்க இது போல நிறைய கடைகளை காட்டிக்கிட்டு வரேன். இங்கே வந்து நிறைய பேர் நின்றவன் பாப்போம். உங்களுக்கு அந்த க்ரௌட் அணிக்கிற டைமில் வந்து எடுக்கலாம் போயிட்டு தொடர்ச்சியாகவே உங்களுக்கு வீடியோ போட்டு கொண்டிருப்பேன். இது மாதிரி நேற்று உங்களுக்கு தெரியும் முட்டை வழி எல்லாம் போட்டு நான், அதை விட அதுக்கு முதல் கடைகள் எல்லாம் போட்டு நான் மலிவு எல்லாம் கூட போட்டு கொண்டு வரேன். விலைக்கழிவுகள் இப்போ தைப்பொங்கல் எல்லாம் வருது, புது வருஷத்துக்கு பிறகு தைப்பொங்கல் எல்லாம் வருது, எல்லாம் உங்களுக்கு வீடியோ போடுவேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கணும்னு சொன்னால் நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்களும் நீங்கள் பார்க்கணுமே இருக்கும். தொடர்ந்தும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.